வணக்கம் kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். kumbakonamத்தில் மெயினான ஏரியா செட்டிமண்டபம். செட்டிமண்டபம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு பக்காவாக தெரியுங்க. கம்மியான ஸ்டெப்பில் அருமையான ஒரு வீடுங்க. Double bedroom, 2 BHK, first floor, double bedroom, 10,000 ரூபா வாடகை, 1,00,000 ரூபா தான் அட்வான்ஸு. சூப்பராக இருக்குது. ஃப்ளோர்லாம் பக்கா டைல் பண்ணி ஹால் நல்லா மாசாக பெருசாக இருக்குங்க. இதுதான் ஹால் ஏரியா. ஹாலில் ஸ்லாப் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பக்கா கிளியராக இருக்குங்க. வென்டிலேஷன் நல்லா இருக்குது. முன்னாடியே வந்து விண்டோவும் வந்துடுது, மேலேயும் ஒரு விண்டோ வந்துடுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமே ஸ்பேஸே நல்லா பெருசாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் with attached bathroom also available, AC point also available. AC பாயிண்ட்டும் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. பாத்ரூம் சைஸே ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதாவது 5க்கு 15 அந்த சைஸு. வெஸ்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக மேலே டிசைனிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஹால்லே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஹால் வரும்போது ஹாலும் நல்லாயிருக்கும், கிச்சனும் சூப்பராக இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் நல்லா கிளியராக இருக்குது. அதாவது டாய்லெட்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பக்கம் கிளியராக இருக்குது. இது ஒரு கிச்சன் ஏரியா. நான் சொன்ன மாதிரி கிச்சன் ஏரியா இது அருமையாக இருக்குங்க. ஃபுல்லும் ஸ்லாப் ஒர்க் பண்ணி ஜாமான்லாம் வைக்கிற அளவுக்கு ஸ்பேசியஸாக. இந்த பக்கம் விண்டோவும் வந்துடுது. மேலெல்லாம் ஃபுல்லும் ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஒரு பெட்ரூமுங்க. காமன் டாய்லெட்டை பார்த்துருவோம். காமன் டாய்லெட்டு இண்டியன் கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்னு, ஒரு இண்டியனு, ஒரு அட்டாச்சு, ஒரு காமனு. ஓகேங்களா? இது வந்து ஒரு ரூமுங்க. ஆமாம், சிங்கிள் காட் பெட்ரூமு. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே நல்ல ஸ்பேஸ் இருக்குது, சைடில் ரொம்ப ஸ்பேஸ் இருக்குது. வீடு அட்டகாசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, 10,000 ரூபா தான் வாடகை, நெகோஷியல். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபா அட்வான்ஸு. யாருக்கு வேணுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஆச்சுல, வீட்டுக்கு மேலே ஓப்பன் டெரஸா அப்படின்னு பார்க்க மேலே போனேன். ரொம்ப ஆச்சரியம். அதாவது மெயின்டெனன்ஸ்னால் இப்படி தாங்க பண்ணணும். அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி ஷெட்டு பண்ணி, அதாவது வீட்டில் வந்து ஹீட் இறங்காத அளவுக்கு ஷெட்டு போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீடு அட்டகாசமாக இருக்குது. யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.